ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ரேஷன் அரிசி தான் இட்லி செய்ய போகிறேன். அங்கே பாருங்கள், 5 டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்கேன். சும்மா நார்மலாக 4 தண்ணி வச்சு 4 டைம் கழுவி எடுத்துட்டேன். உப்புலாம் போட்டு எதுவுமே கழுவலை, சாதாரண அரிசி மட்டும் தான். இது வந்து கொஞ்சம் பொடி அரிசியாக இருக்குது. அதனால் உளுந்து வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன், தலை தட்டி எடுத்திருக்கேன். எந்த அரிசியாக இருந்தாலுமே 5 டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்து தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலெலாம் போட்டாக்கி இட்லி கல் மாதிரி ஆயிரும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், அப்படிலாம் போடாதீங்க. நம்ம நார்மல் செய்கிற மாதிரி தான் அரிசியை ஊற போட்டு கழுவி உளுந்தையும் போட்டு கழுவி அரைச்சி எடுத்துட வேண்டியதான். வேறு எந்த திரும்பியும் கிடையாது. பாருங்கள், ஃபஸ்ட்டில் உளுந்து அரைக்க போட்டிருக்கிறேன். 2 ஸ்பூன் வெந்தயமும் போட்டிருக்கிறேன். உளுந்து வந்து தலை தட்டி எடுங்க. நிறைய உளுந்து சேர்ந்துருச்சுன்னா வேறு இட்லி வந்து ஒரு மாதிரி சப்பையாக போயிடும், குண்டு குண்டுன்னு வராது. இந்த மழை நேரத்துக்கு எனக்கு இட்லி ஒழுங்காகவே புளிக்கவும் இல்லை. ஆனாலும் இட்லி நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் வந்துருச்சு. இது உளுந்து அரைக்கிறதுக்கு வந்து டைம்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா எடுத்து பாருங்கள், நல்லா புசு புசுன்னு மேலே மேலே வரைக்கும் வரும், உங்களுக்கே தெரியும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து குறைஞ்சது ஆனால் 20 நிமிஷமாவது அரைக்கணும். அவசரப்பட்டுலாம் எடுத்துடாதீங்க. 20 நிமிஷத்துக்கு மேலே அரைச்சி, ஆனால் ரொம்ப நேரமாக அரைக்கக்கூடாது. உங்களுக்கே பார்த்தா நல்லா பொங்கி வந்த மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்துருங்கிற. உளுந்தை எடுத்துட்டு அப்புறம் அரிசியை போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு திரும்ப அரிசி நல்லா நைஸாக அரைச்ச உடனே உளுந்த மாவை அது உள்ளே கொட்டிருங்க. கிரைண்டரே உளுந்தும் அரிசி மாவையும் உளுந்த மாவையும் கலக்கி கொடுத்துரும். நான் அந்த மெத்தடில் தான் எப்போவுமே செய்வேன். தனியாலாம் நான் எடுத்து வச்சு கலக்க மாட்டேன். அது உள்ளேயே போட்டு கலக்கிடுவேன். நான் எப்போவுமே அப்படி தான். பாருங்கள், தனித்தனியாக கலக்காமல் உள்ளே போட்டு எடுத்து கலக்கி வச்சாச்சு. அதுக்கு தனி பக்கெட்டில் இருக்கிறது வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். அந்த பாத்திரத்தில் இருக்கிறத வந்து வெளியில் வச்சு நாளைக்கு இட்லி செய்கிறதுக்காக. இந்த மழை நேரத்துக்கு சரியாக பிடிக்காது. நல்லா உப்புலாம் போட்டு கையை வச்சு மறுபடியும் நல்லா கலக்கி வைங்க, அப்படின்னா தான் பிடிக்கும். இட்லி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். நான் நைட்டுக்கு பக்கெட்டை வந்து உள்ளே வச்சுட்டேன். வந்து இட்லிக்கு வந்து குருமா தான் செய்ய போகிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேங்காய், அப்புறம் சோம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை, பட்டை கிராம்பு. இஞ்சி வந்து கம்மியாக போடுங்க, நான் வந்து அதிகமாக போட்டுட்டேன். அதனால் இஞ்சியோட டேஸ்ட் வந்து எனக்கு அதிகமாக வந்துருச்சு. அதனால் குருமா செய்யும்போது இஞ்சியை வந்து கம்மியாக போடுங்க. ஏன்னா இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்குறதுனால இது மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு சோம்பும் போட்டுக்கோங்க. அந்த லீஃப்லாம் போட வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி போச்சு.
பாருங்க, காலையில் மாவு இந்த அளவுக்கு தான் எனக்கு புளிச்சிருக்கு. மழை நேரங்கிறதுனால ரொம்பலாம் நல்லா புளிக்கலை. ஆனாலும் இந்த மாவுலேயே நல்லா கலக்கிட்டு ஊற்றினா இட்லி நல்லா புசுன்னு நல்லா தான் வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இட்லி சட்டியில் எண்ணெய்லாம் தடவ மாட்டேன், அப்படியே ஊற்றிடுவேன். நல்லா சாஃப்டாக தான் வந்துச்சு இட்லி. இதுதான் குருமா. காலையில் எல்லோரும் சாப்பிட்டு மிச்சம் மீதி தான் இவ்வளவு இருக்குது. ஸோ குருமாவுக்கு வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி அரைச்சேன், அப்புறம் ஒரு தக்காளி சும்மாவும் கையை வச்சு பிணைஞ்சி போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு இஞ்சியோட டேஸ்ட் வந்து அதிகமாக வந்துருச்சு. அதனால் ஒரு தக்காளியை போட்டு அந்த இஞ்சியோட டேஸ்ட்டை வந்து சமப்படுத்திட்டேன். ஓரளவு நல்லா வந்திருக்கு குழம்பு குருமா. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லி எவ்வளோ அழகாக வந்திருக்கு. எல்லோரும் சாப்பிட்டு போவேன். நான் ஒரு தட்டு இட்லி தான் செய்வேன், அதுக்கு மேலே செய்ய மாட்டேன். காலையில் எல்லோரும் கம்மியாக தான் சாப்பிட்டுதாங்க. பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக தான் வந்திருக்கு. ரொம்ப புளிக்கலனாலும் ரேஷன் அரிசினா இட்லி சாஃப்டாக தான் வந்திருக்கு பாருங்கள். கையை வச்சு நல்லா கலக்கணும். கை பட்டால் தான் அந்த மாவு வந்து புளிக்குது. அதனால் கையை வச்சு நல்லா கலக்கி வைங்க. மாவு நல்லா பொங்கி வரலனாலும் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே, டாட்டா, பாய்.